கத்திற்கு ஸ்தோத்ரம் காலை மன்னா எல்லாம் ஏற்கனவே திட்டமிடப்பட்டுள்ளது புத்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது எபிரேயர் பத்து ஏழு நாம் பிறப்பதற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே தேவன் நம் வாழ்க்கையை குறித்த அனைத்தையும் முன் குறித்து தீர்மானித்து திட்டமிட்டு வைத்திருக்கிறார் நாம் எங்கே பிறக்க வேண்டும் எங்கே மறிக்க வேண்டும் என்பதை அவர் திட்டமிட்டிருக்கிறார் எந்த தேசத்தில் நாம் பிறக்க வேண்டும் நம் பெற்றோர் யாராய் இருக்க வேண்டும் உள்ள குடும்பத்திலா ஏழை குடும்பத்திலா எப்படிப்பட்ட குடும்பத்தில் நாம் பிறக்க வேண்டும் எவ்வளவு காலம் இவ்வுலகத்தில் நாம் உயிர் வாழ வேண்டும் நாம் இவ்பூமியில் வசிக்கும் போது எந்தெந்த இடங்களில் வாழ வேண்டும் என்றெல்லாம் அவர் திட்டமிட்டிருக்கிறார் அவர்களுக்காக குறிப்பிட்ட காலங்களையும் அவர்கள் குடியிருக்க வேண்டிய குறிப்பான இடங்களையும் தீர்மானித்தார் அப்போ சிலர் பதினேழு இருபத்தி ஆறு சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதினாறில் நாம் ஒரு புஸ்தகத்தை குறித்து வாசிக்கிறோம் உன்னை குறித்து எழுதப்பட்டுள்ள புத்தகம் ஒன்று உன் பெயருடன் கூட கத்தரிடத்தில் உண்டு என் அவயவங்கள் அனைத்தும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது உன் நிறம் எப்படி இருக்க வேண்டும் நீ எவ்வளவு உயரம் வளர வேண்டும் உனக்கு இருக்க போகிற கண்களின் நிறம் யாது இவை போன்ற அனைத்தும் கர்த்தரால் ஏற்கனவே நாம் பிறக்கும் முன்னே நீர் என்னை கண்டீர் என் வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் நான் சுவாசிக்க துவங்கும் முன்னே நீர் திட்டம் பண்ணினீர் ஒவ்வொரு நாளும் உம்முடைய புஸ்தகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று இதே வசனத்தை வேறொரு ஆங்கில மொழிபெயர்ப்பு கூறுகிறது அப்படியென்னில் தேவன் நமக்காக திட்டமிட்டுள்ள எல்லாவற்றையும் நன்றாக அறிந்து கொள்ளுதலும் அதற்கு நம்மை சமர்ப்பித்தலும் எவ்வளவு முக்கியமானது ஆப்ரஹாம் தன்னை குறித்த தேவனுடைய திட்டத்தில் பூரணமாக பொருந்தினான் அதை நிமித்தம் அவன் எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமாக மாறினான் அவன் மறித்து பல்லாயிரம் ஆண்டுகளுக்குப் பின்பும் இன்னும் ஆசீர்வாதமாகவே திகழ்கிறான் அன்பான தேவ பிள்ளையை நீ விரும் விரும்பும் இடங்களுக்கெல்லாம் ஓடாதே உன் வாழ்க்கையைப் பற்றிய தேவனின் திட்டத்தை குறித்து நீ ஒருபோதும் முறுமுறுக்காதே தேவனுடைய பூரண திட்டத்திற்கும் திட்டத்திற்கு ஒப்பு கொடுப்பதே சால சிறந்ததாகும் ஒன்றை தேவன் உனக்காக வகுத்திருக்கிறார் நாம் நம்முடைய சொந்த திட்டங்களையும் கத்தருக்கு ஒப்புவித்தால் அவர் தமது திட்டத்தின்படி நம் வாழ்க்கையில் சகலத்தையும் மிக அழகாக செய்து நிறைவேற்றுவார் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுடைய வாழ்க்கையில் எதுவும் தற்செயலாய் நிகழ்வதில்லை சகலமும் தேவனாலேயே திட்டமிடப்பட்டிருக்கின்றன